அபூ சயீது அல்குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், குறைஷிகளுக்கும் ஏனைய அரபு கோத்திரங்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனீமத்தை வாரி வழங்கினார்கள். ஆனால் அன்சாரிகளுக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. இதனால் அன்சாரிகளில் ஒரு குறிப்பிட்ட கிளையினர் மன வருத்தமடைந்து பலவாறாக பேசினர். அவர்களில் சிலர், அல்லாவின் மீது சத்தியமாக சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு நபியவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, அன்சாரிகளில் இந்த கூட்டத்தினர் உங்கள் மீது வருத்தமாக உள்ளனர். உங்களுக்கு கிடைக்கப்பட்ட இந்த கனீமத் பொருட்களில் உங்கள் கூட்டத்தாருக்கும் ஏனைய கோத்திரங்களுக்கும் வாரி வழங்கினீர்கள். ஆனால் அன்சாரிகளுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. இதுதான் அவர்களின் வருத்தத்திற்கு காரணம் என்றார். சஅதே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று நபியவர்கள் கேட்டார்கள். நான் எனது கூட்டத்தாரில் ஒருவன்தானே என்று கூறினார். நபியவர்கள், சரி, உங்கள் கூட்டத்தார்களை இந்த தடாகத்திற்கு அருகில் ஒன்று சேருங்கள் என்று கூறினார்கள். சஅத் அவர்கள் நபியவர்களிடமிருந்து வெளியேறி தனது கூட்டத்தாரிடம் சென்று அவர்களை அந்த தடாகத்திற்கருகில் ஒன்று சேர்த்தார். அங்கே சில முஹாஜிர்களும் வந்தார்கள். அவர்களுக்கு சஅது அவர்கள் அனுமதி வழங்கவே அவர்களும் அக்கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். மேலும் சில முஹாஜிர்கள் அங்கே வந்தனர். ஆனால் அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. அனைவரும் ஒன்று சேர்ந்தவுடன் சஅது அவர்கள் நபியவர்களிடம் சென்று, அனைவரும் ஒன்று சேர்ந்துவிட்டனர், வாருங்கள் என நபியவர்களை அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு வந்து அல்லாஹ்வை புகழ்ந்துவிட்டு பேசினார்கள். அன்சாரி கூட்டத்தினரே, உங்களைப் பற்றி எனக்கு எட்டிய செய்தி என்ன? என்மீது நீங்கள் கோபமடைந்துள்ளீர்களா? நீங்கள் வழிகேட்டில் இருக்கும்போது நான் உங்களிடம் வரவில்லையா? அல்லாஹ் உங்களுக்கு நான் வந்த பின் நேர்வழி காட்டினான். நீங்கள் ஏழைகளாக இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களை செல்வந்தர்களாக்கினான். நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருந்தீர்கள். அல்லாஹ் உங்களை ஒன்று சேர்த்தான். இவ்வாறு நபியவர்கள் கூறி முடித்தார்கள். அல்லாஹ்வின் தூதரே, ஆம், நீங்கள் கூறியது உண்மைதான். அல்லாஹ்வும் அவனது தூதரும் எங்கள் மீது பெரும் கருணையுடையவர்கள், பேருபகாரம் உள்ளவர்கள் என்று அன்சாரிகள் கூறினார்கள். அன்சாரிகளே, நீங்கள் எனக்கு பதிலளிக்க மாட்டீர்களா என்று நபியவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் உங்களிடம் என்ன கூறுவது? அனைத்து உபகாரமும் கிருபையும் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்குமே உரித்தானது என்று அன்சாரிகள் கூறினார்கள். அதற்கு நபியவர்கள் கூறியதாவது, அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, பொய்ப்பிக்கப்பட்டவராக நீங்கள் எங்களிடம் வந்தீர்கள், நாங்கள் உங்களை உண்மைப்படுத்தினோம். மக்களால் கைவிடப்பட்டவர்களாக எங்களிடம் வந்தீர்கள், நாங்கள்தான் உங்களுக்கு உதவி செய்தோம். மக்களால் விரட்டப்பட்ட நிலையில் வந்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தோம். நீங்கள் சிரமத்துடன் வந்தீர்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவளித்தோம் என்று நீங்கள் பதில் கூறலாம். அப்படி நீங்கள் கூறினால் அது உண்மைதான். நாமும் அதை உண்மை என்றே ஏற்றுக்கொள்கிறோம். அன்சாரிகளே, இவ்வுலகின் அற்ப பொருள் விஷயத்திலா கோபமடைந்தீர்கள்? மக்களில் சிலர் பரிபூரண முஸ்லிமாவதற்காக நான் அதை அவர்களுக்கு கொடுத்தேன். உங்களை உங்களது இஸ்லாமிய மார்க்கத்திடமே ஒப்படைத்துவிட்டேன். உங்களது இஸ்லாம் மிக உறுதிமிக்கது.
அன்சாரிகளே! மக்களெல்லாம் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் அழைத்துச் செல்லும்போது நீங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அல்லாவின் தூதரை அழைத்துச் செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கவில்லையா? முஹம்மதின் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக. ஹிஜ்ரத் என்ற சிறப்பு மட்டும் இல்லையெனில் நான் அன்சாரிகளில் ஒருவனாகவே இருந்திருப்பேன். மக்களெல்லாம் ஒரு வழியில் சென்று அன்சாரிகள் மட்டும் வேறொரு வழியில் சென்றால் நான் அன்சாரிகளின் வழியில்தான் சென்றிருப்பேன். அல்லாஹ்வே! அன்சாரிகளுக்கும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் கருணை காட்டுவாயாக. என்று கூறி தங்களது உரையை முடித்தார்கள். கேட்டுக் கொண்டிருந்த அன்சாரிகளெல்லாம் தாடி நனையுமளவிற்கு அழுதார்கள். அல்லாஹ்வின் தூதரே! எங்களது பங்கை திருப்பிக் கொண்டோம். நீங்கள் எங்களுக்கு கொடுத்த பங்கை பொருந்திக் கொண்டோம் என்று கூறியவர்களாக கலைந்து சென்றனர்.